Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Periyakulam அருகே உள்ள கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு நீடிப்பதால் பதினாறாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, வட்டக்கானல், வெள்ளக்கெவி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்ததால் கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த நான்கு நாட்களாக மழை பொழிவு குறைந்தும் அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு விதிக்கப்பட்ட தடை பதினாறாவது நாளாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் தடை தொடரும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.